நவம்பர் 14 தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகிற நம்ம சூர்யா சாருடைய கங்குவாவால் ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் டேலேயே ஒரு பெரிய கலெக்ஷன் பண்ண முடியுமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்கு. ஏன் அப்படின்னா கங்குவாவை சுற்றி எக்கச்சக்க பிரச்சனைகள் கிரியேட் ஆயிருக்கு. அதில் முதல் பிரச்சனை, நம்ம தமிழ்நாட்டில் இப்போ பல இடங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளாலையும் பயங்கரமாக மழை பெஞ்சிட்ருக்கு. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அதர் ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணுறப்போ கேரளாவில் தான் கங்குவாக்கான புக்கிங் பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் இந்த மாதிரி மழை பெய்யறதுனால இந்த மழையால் கங்குவாவுடைய புக்கிங் பாதிக்குமா இல்லையாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த இயற்கை சீற்றங்கள்லாம் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் நம்ம சிவகார்த்திகேயன் சாருடைய அமரன் ரிலீஸ் ஆன 12 டேஸில் வேர்ல்டு வைடாக 250 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒர்க்கிங் டேஸில் கூட 50% மேலே ஆக்குபென்சி ஆகிறதுனால சில தேட்டர் ஓனர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு அமரன் பெரிய ப்ராஃபிட்டை கொடுத்துட்ருக்கு, அப்படி இருக்கும்போது நாங்கள் ஏன் இன்னொரு படத்தை சூஸ் பண்ணணும்னு சொன்னதுனால கங்குவாவுக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 300 ஸ்க்ரீன்ஸ் வந்து கிடைக்காம போயிருக்கு. இதில் படம் வேற ஒர்க்கிங் டேல ரிலீஸ் ஆகுது. அண்ட் படத்தை போஸ்ட்பான் பண்ணணும்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் வேற போட்டிருக்காங்க. இத்தனை பிரச்சனைகள் கங்குவாவை சுற்றி இருக்கிறப்பையும் கங்குவாவால் ஓப்பனிங் டேல பெரிய கலெக்ஷன் கொடுக்க முடியும்னு நான் நம்புகிறேன். நான் ஏன் ஓப்பனிங் கலெக்ஷன் ரொம்ப முக்கியம்னு சொல்ல வரேன்னா, ஒரு படம் 1000 கோடிக்கு மேலே அடிக்கணும்னு நம்ம நினைக்கிறோன்னா அந்த படம் குறைஞ்சது ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் டேல 100 கோடிக்கு மேலேயாவது கலெக்ஷன் பண்ணணும். அப்படி ஓப்பனிங் டேலேயே ஒரு பெரிய கலெக்ஷன்ஸை ஒரு படம் கொடுத்துருச்சுன்னா அந்த படம் நல்லா இருந்தாலே போதும், ஈஸியாக அந்த 1000 கோடிங்கிற டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். இப்போல்லாம் ஒரு பெரிய ஆக்டர் ஒரு பெரிய படம் பண்ணுறாங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆன 4 நாள்லேயே 400 கோடிலாம் வந்து அசால்ட்டாக பண்ணிடுது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த படம் மிக்ஸ்டு ரிவ்யூஸ் மாதிரி ஏதாவது வாங்குச்சு அப்படின்னா அந்த படத்தால் வந்துட்டு அவங்களால நினச்ச பெரிய கலெக்ஷன்ஸை அச்சீவ் பண்ண முடியாமல் போயிடுது. நான் சொல்கிறது மேக்ஸிமம் லீவ் டேஸில் ரிலீஸ் ஆகிற படங்களுக்கே அந்த மாதிரியான நிலமைனா கங்குவா ரிலீஸ் ஆகிறதே ஒர்க்கிங் டேல தான். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவுமே வந்து ஒர்க்கிங் டே தான். அந்த சாட்டர்டே சண்டேஸ் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஹாலிடே. அந்த மாதிரி இருக்கிறப்போ கங்குவா ஃபுல் அண்ட் ஃபுல் பெரிய பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸை வாங்கி ஆகணும். அப்போ தான் அமரன் வந்துட்டு இப்போ ஒர்க்கிங் டேல வந்துட்டு நான் ஒரு நல்ல கலெக்ஷன் பண்ணுதுன்னு சொன்னல, அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை கங்குவா பண்ணாதான் கங்குவாவால் அந்த 1000 கோடிங்கிற ஒரு பெரிய டார்கெட்டை ரீச் பண்ண முடியும். அதுவும் தமிழ்நாட்டில் மட்டுமே பண்ணாலாம் பத்தாது, எல்லா ஸ்டேட்ஸ்லேயுமே அதே மாதிரியான ஒரு ஒர்க்கிங் டே கலெக்ஷன்ஸ் வரணும். அப்படி வந்தால் தான் ஈஸியாக ரீச் பண்ண முடியும். ஏன்னா கங்குவா ரிலீஸ் ஆன அடுத்த 20 டேஸில் வந்துட்டு புஷ்பா 2ன்ற ஒரு பெரிய படம் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குது. அந்த படத்துக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் எக்ஸ்பெக்டேஷன் வந்து பெருசாக கிடையாது. மற்றபடி அதர் ஸ்டேட்லலாம் எக்ஸ்பெக்டேஷன் வந்து நெக்ஸ்ட் லெவலில் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்கள் இந்த 20 நாளில் 1000 கோடி அடிச்சே ஆகணும். அண்ட் கடைசியாக ஒரே ஒரு விஷயம் தான், இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் 100 கோடிக்கு மேலே ஓப்பனிங் கொடுத்தது நம்ம விஜய் சார் மட்டும்தான். லியோ கோட்டுன்னு ரெண்டு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 100 கோடிக்கு மேலே ஓப்பனிங் கொடுத்துருக்காரு. இதில் லியோவும் சரி கோட்டும் சரி இந்த ரெண்டு படங்களுமே ஒர்க்கிங் டேஸில் தான் ரிலீஸ் ஆச்சு. அண்ட் இந்த படங்களுக்கெல்லாம் நார்த் இந்தியாவில் பெருசாக ஸ்க்ரீன்ஸும் கிடைக்கல. ஒரு சில இடங்கள்லாம் படம் ரிலீஸே ஆகலை. அப்படி இருக்கும்போதும் இவ்வளோ பெரிய கலெக்ஷன் வருது அப்படின்னா சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், கங்குவா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா கங்குவா லியோவோட கலெக்ஷனை பிரேக் பண்ணி ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு போனாலும் சரி, இல்லை கங்குவாவால் லியோவோட கலெக்ஷனை பீட் பண்ண முடியலனாலும் சரி, தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரியான ஃபேன் வார்லலாம் வந்து கலந்துக்காதீங்க. ஏன்னா ஒரு சில டாக்ஸிக் ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களாம் இந்த கலெக்ஷன் ரிப்போர்ட்ஸை வச்சுக்கிட்டு சோஷியல் மீடியாவில் ஒரு ஃபேன் வாரை கொளுத்தி போடுவாங்க. முதல்ல நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம கேடவுனில் உள்ள பெரிய ஆக்டர்ஸுடைய லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா இந்த லாஸ்ட் 5 இயர்ஸில் நம்ம விஜய் சார் மட்டும்தான் வருஷத்துக்கு ஒரு படமாவது குறைஞ்சது பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த படங்கள் கண்டிப்பாக தேட்டர்ஸில் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் ஒரு சில படங்கள் பெரிய லெவலில் ஹிட் ஆகியிருக்கு. அந்த படங்கள் ஹிட் ஆனதுனால தான் நம்ம விஜய் சாருடைய ஸ்டார் வேல்யூங்கிறது நெக்ஸ்ட் லெவலுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸ்டார் வேல்யூங்கிறது படங்களை தாண்டி அந்த படத்துடைய பாடல்கள் எல்லாமே வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகணும். அந்த மாதிரி நம்ம விஜய் சாருக்கு இந்த லாஸ்ட் 5 இயர்ஸில் அவருடைய சாங்ஸ் எல்லாமே சோஷியல் மீடியாவில் எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சுங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த மாதிரி அவருக்கு சாங்ஸ்லாம் பெரிய லெவலில் ஹிட் ஆனதுனால ஓவர்சீஸில் அவருடைய ரீச்சுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு போச்சு. இந்த மாதிரி அந்த மனுஷனுக்கு இந்த ஒரு சில விஷயங்கள்லாம் சரியாக அமைஞ்சதுனாலையும் அவருடைய உழைப்புனாலையும் இவ்வளோ பெரிய ஸ்டார்டம் கிரியேட் ஆச்சு. அண்ட் இந்த ஒரு ரீசன்னால மட்டும்தான் அவரால் இவ்வளோ பெரிய ஓப்பனிங்கை கொடுக்க முடிஞ்சுச்சு. ஆனால் அதே இந்த பக்கம் நம்ம சூர்யா சார் எடுத்துக்கிட்டோம்னா அந்த மனுஷனுக்கு கடைசி 5 வருஷத்துல எந்த ஒரு படமும் தேட்டரில் பெருசாக ரிலீஸ் ஆகலை. இந்த கங்குவான்ற படம் தான் ஆஃப்டர் லாங் டைம் நம்ம சூர்யா சாருக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆக போகிற ரொம்ப பெரிய படம். ஸோ இந்த படம் வந்ததுக்கப்புறம் தான் அவருடைய மார்க்கெட் வேல்யூங்கிறது எப்படி இருக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியும். அதனால தயவு செஞ்சு இந்த ஃபேன் வார்லலாம் வந்து இன்வால்வ் ஆகாதீங்க. ஆஃப்டர் கங்குவா ரிலீஸ்க்கு அப்புறமும் கூட இந்த படத்தோட வசூலை கங்குவாவால் தாண்ட முடியல, அதை தாண்டலை இதை தாண்டலைன்னு சொல்லிட்டு இந்த கலெக்ஷன் பிரச்சனையெல்லாம் வேணாம். ஆல்மோஸ்ட் 2.5 வருஷத்துக்கு மேலே தன்னோட உச்சக்கட்ட உழைப்பை போட்டு அந்த படத்துக்காக உசுரை கொடுத்து நடிச்சிருக்காரு. அவருடைய உழைப்பை நம்ம கண்டிப்பாக பாராட்டே ஆகணும். நான் பேசிக்காகவே விஜய் சாரோட ஃபேன் தான். பட் இருந்தாலும் எனக்கு எல்லா ஆக்டரையும் ரொம்ப பிடிக்கும். அதில் பர்சனலாக சூர்யா சாரை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். கிட்டத்தட்ட அந்த மனுஷன் ஒரு 40 படம் கிட்ட தான் நடிச்சிருக்காரு. அந்த 40 படத்துலேயே வந்து ஒரு 30 படம் கிட்ட நம்ம எல்லாருக்குமே நல்ல ஃபேவரட்டான படங்களாக இருக்கும். எல்லாமே நல்ல படங்கள் தான். பீக்கில் இருந்த ஒரு ஆக்டர். ஸோ லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா அவரால் வந்து அவருடைய பொசிஷனுக்கு வர முடியல. இவர் மட்டும் கிடையாது, விக்ரம் சாரும் அப்படி தான். ஸோ 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இடையில காணாமல் போயிட்டாங்க. அதுக்கான ரீசன் வந்து அவங்க 2 பேருமே இண்டஸ்ட்ரிக்கு தரமான படங்களை கொடுக்கணும், ஒரு நெக்ஸ்ட் விஷனை ஓப்பன் பண்ணணும்னு நினச்சாங்க. ஆனால் அவங்க ஓப்பன் பண்ணணும்னு நினச்சதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் எந்த மாதிரியான ஆடியன்ஸ் கிட்ட போய் அதை அப்ரோச் பண்ணணும்னு நினச்சது தான் தப்பான ஒரு விஷயம். ஒருவேளை விக்ரம் சாரும் சூர்யா சாரும் நம்ம கோலிவுட்ல இல்லாமல் பாலிவுட்லேயோ இல்லை டோலிவுட்லேயோ இந்த மாதிரியான படங்கள்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க எங்கேயோ போயிருப்பாங்க. ஆனால் அந்த மனுஷங்க 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கெரியரை லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதில் சூர்யா சாரை கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் சேர்த்துக்கிறானுங்க. ஆனால் விக்ரம் சார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டானுங்களா என்னன்னு தெரியல. மீம் பேஜ்லலாம் வந்துட்டு ஒரு டாப் 6 ஆக்டர்ஸ் லிஸ்ட்டு போட்டானுங்கன்னா விக்ரம் சார்லாம் அந்த லிஸ்ட்லேயே இல்லை. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் தான் தோணும், உங்களுக்கு சியான் விக்ரம்னா யாருன்னு தெரியுமாடா? அந்த மனுஷன் வந்து இண்டஸ்ட்ரிக்கு ஏதோ பண்ணணும்னு நினச்சான். ஆனால் அந்த மனுஷனால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஜெயிக்கவே முடியல. அவரால் ஜெயிக்க முடியலங்கிறத தாண்டி நம்ம ஆடியன்ஸ் அவரை ஜெயிக்க வைக்கல. அன்னைக்கு கமலஹாசன் சாருக்கு என்ன பண்ணானுங்களோ அதே தான் இன்றைக்கி அவருக்கு பண்ணிகிட்டு இருக்கானுங்க. கண்டிப்பாக ஒரு 20 வருஷம் கழிச்சு அவரை கொண்டாட தான் போகிறானுங்க. அதை இப்போயே பண்ணிடலாம், ஆனால் பண்ண மாட்டானுங்க. விக்ரம் சார் பற்றிலாம் பேசணுன்னா இன்னும் எவ்வளவோ இருக்குது. ஸோ அவருக்காக நான் ஒரு தனி வீடியோவே பண்ணுறேன். பட் இப்போது கங்குவாவுக்கு எக்கச்சக்க பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி கிரியேட் ஆயிருக்கு. இந்த பிரச்சனைகளெல்லாம் தாண்டி தான் கங்குவா வந்து அந்த 1000 க்ரோருங்கிற டார்கெட்டை அச்சீவ் பண்ணி ஆகணும். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தடைகள் இருந்தாலும் எல்லா தடைகளையும் தாண்டி கங்குவாவால் 1000 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ண முடியும்னு நான் நம்புகிறேன். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கங்குவாவில் ஒரு பெரிய ஓப்பனிங் செட் பண்ணி 1000 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ண முடியுமா முடியாதாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.